என்ன பிசினஸ் பண்ணேன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு கிடந்தேன். நல்ல வேலை, நல்ல ஐடியா கொடுத்தீங்கடி.
ஆமாக்கா, நம்ம ஊரில் சீக்கிரம் சம்பாதிக்கிறதுக்கு இதுதான் வழி. நம்ம ஆட்களுக்கு இதானே பிடிக்கும். இந்த கடையை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அருமையாக சம்பாதிக்கலாம்க்கா.
எப்படியோ டூர் போகிறதுக்கு மட்டும் காசு சேர்ந்தா போதும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுது, அது மட்டும் கிடச்சிட்டா போதும், வேற எதுவும் வேண்டாம். சரி, கோழிக்கறி எங்கே வாங்கிட்டு வந்த? எல்லாம் நல்ல கறியா இருக்கு, நிறைய வேற இருக்கு.
நான் எங்கே கோழி வாங்கினேன்? பட்டம்மா பாட்டி வீட்டு கோழியை பார்த்து ஆட்டையை போட்டு கொண்டு வந்திருக்கேன். நல்ல பெரிய பெரிய கோழியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். கொண்டு போய் கறிக்கடையில் கொண்டு கொடுத்தேன். அவன் வெட்டி கொடுத்தான். வெட்டி கொடுத்ததுக்கு துட்டு வேற கேட்டான். கொடுக்க முடியாது, வேணா பிறவு தாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
நம்ம என்ன பிசினஸ் பண்ணாலும் பட்டமா பாட்டி இல்லாம பண்ண மாட்டேக்கும் பாத்தியா?
ஆமாக்கா, ஏற்கனவே பாட்டி வீட்டில் முட்டையை பூரா களவாண்டு கொண்டு போய் அதிசய முட்டைன்னு விற்றோம் பார்த்தீங்களா? நல்ல லாபம் கிடச்சதில்ல. அதே மாதிரி முட்டையை வித்தரலான்னு தான் பார்த்தேன். தேடி போய் பார்த்தா முட்டையை பூரா காணும். பாட்டி நல்லா உஷாரா எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு போல. சரி என்ன செய்ய, கோழி தான் மேய்ஞ்சிட்டு கிடந்துச்சு. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு கோழியை பூரா தூக்கிட்டு வந்துட்டேன்.
என்னடி கடையை போட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் ஒரு ஆளும் வரல, நம்மளுக்கு வியாபாரமே நடக்கலையே. வாயிலே வடை சுடாதீங்க மாலாக்கா, வெறும் சட்டியை காய வச்சு என்ன கொதிச்சுட்டு கிடந்துச்சுன்னா யார் வருவா? சிக்கனை போட்டு பொரிச்சாதானே ஆளுக்கு வந்து திம்பாங்க. அட ஆமாடி, மறந்தே போயிட்டேன் பாத்தியா. இரு இரு, சிக்கன் அள்ளி எண்ணெய்க்குள்ள போடுதேன்.
மாலாக்கா, உங்கள் வீட்டில் இந்த சட்டியெல்லாம் இருக்கோ? எப்போ வாங்கி வச்சிங்க?
நான் எங்க சட்டியை வாங்கினேன்? இது இளிச்சக்கா வீட்டு சட்டி. அவங்க வடை சுடுவாங்கல்ல, அந்த சட்டி தான். காலையில் காலையில் கடையை போட்டு முடிச்சிட்டு எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அதனால கேட்டு வாங்கியிருக்கேன். ஒரு நாலு நாளைக்கு தாங்கன்னு கேட்டிருக்கேன். நாலு நாளைக்கு நம்மளே வச்சுக்கிட முடியாது. நம்ம கடையை போட்டு முடிச்சிட்டு அவங்ககிட்ட கொண்டு கழுவி கொடுக்கணும். பிறகு அவங்க காலையில் வடையை சுட்டுட்டு மறுபடியும் தருவாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம வேலை முடிஞ்சோன்னு கொடுக்க வேண்டியதான். வேற என்ன செய்ய? இந்த நாலு நாளைக்காக நம்ம ஒரு சட்டி வாங்க முடியுமா? மாலாக்கா, வாசம் கம கமன்னு அடுக்கி சீக்கிரம் பொரிச்சு தாங்களே, திம்பும். திங்க போறியா? இது வியாபாரத்துக்குள்ள வாங்கி வச்சிருக்கு. எவ்வளவு துட்டுன்னு சொல்லுங்க, நானே துட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கிடுதேன். விற்கிறதுக்கு மட்டும்தான் வச்சிருக்கேன், உங்களுக்கெல்லாம் கிடையாது. உனக்கு வேணும்னு வச்சுக்கோயேன், அத்தை பாட்டிகிட்ட போய் கேளு, அவங்க பொரிச்சு தருவாங்க, உட்காந்து தின்னு. இது வியாபாரத்துக்கு. என்ன மழக்கா இப்படி சொல்லுதீங்க? துட்டு கொடுத்துட்டு தானே வாங்கி திங்க போறேன்னு சொல்லுதேன், அதுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்க?
அதானே, சும்மாவா கேக்கா? காசு கொடுத்துட்டு தானே வாங்கி திங்க போறேங்க. கொடுக்க வேண்டியதானே? உங்களுக்கு சிக்கன் வித்தா போதாதா?
சரி டி, ஒரு தட்டில் போட்டு தாரேன் இரு.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? அப்படியே எனக்கும் போட்டு தாங்க, நானும் தின்னு டேஸ்ட் பார்க்கேன்.
தாரேன் டி தாரேன், வேகட்டும். இப்போ தானே அள்ளி உள்ள போட்டிருக்கு, வேக வேண்டாமா? சரி, ஒரு தட்டு எவ்வளோ ரூபாய்க்கு வித்தா கட்டுப்படியாகும்? ஒரு தட்டு ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாமாலாக்கா? அப்பதான் சரியா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரத்தை பார்த்தாலே டூர் போறதுக்கு காசு கிடைச்சிரும். ஏ அப்பா, ஐநூறுரூவா போட்டா எவ வாங்குவா? ஒருத்தையும் கடை பக்கம் கூட வரமாட்டா.
ஏக்கா, அப்போ ஒரு நூறுரூவா போடுவோம்க்கா. ஒரு தட்டு நூறுரூவா போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு பேரை பிடிச்சா போதும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிரும்ல.
ஆயிரத்தி ஐநூறுரூவா காணாது. எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேருக்கு சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அப்போ எனக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைச்சா தானே கட்டுப்படியாகும்.
ஆமாம், அது ஒன்று இருக்குல்ல. அப்போனா நூறுரூவா காணாதுக்கா, ஒரு முந்நூறுரூவா போடுவோமா? ஒரு தட்டு முந்நூறுரூவா போட்டோன்னா சரியா இருக்கும்னு நினைக்கேன்.
பெரிய ஹோட்டலில் போய் வாங்கினாலே முந்நூறுரூவா சொல்ல மாட்டான்டி, அதை விட குறையாதான் சொல்லுவான். நம்ம முந்நூறுரூவான்னு சொன்னோன்னு வச்சுக்கோயேன், ஒரு கழுதை கூட இந்த பக்கம் எட்டி பார்க்காது. நம்ம அவளை சொல்லக்கூடாது. நம்ம வந்து ஒரு தட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும். அப்போ தான் ஆட்கள் வந்து சாப்பிடுவாங்க. இன்னுமா பொரிச்சு முடிக்கல? சீக்கிரம் தட்டில் போட்டு தாங்களே, வாயில எச்சி ஊறுது. வெந்துட்டு வெந்துட்டு இரு, எடுத்து வச்சு தாரேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடி. ஆ சரி மாலாக்கா, சொல்கிறோம்.
M M M M M M M M M M.
அவுக் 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 அவுக்.
வாவ் மாலாக்கா, அசத்திட்டீங்களே. நீங்கள் ஒரு நல்லி எலும்பு சக்கரவர்த்தி.
நல்லி எலும்பு சக்கரவர்த்தியா? அப்படின்னு என்னதுடி?
ஏக்கா, சமையல் சூப்பராக பண்ண ஒன்று சொல்லுவாங்கல்லக்கா, அந்த பேரை தான் சொன்னேன். உங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்கேன்.
அடி பாவி, அது நல்லி எலும்பு சக்கரவர்த்தி இல்லடி, நளபாக சக்கரவர்த்தி.
ஆ அதே தான், பேரை தெரியாமல் மாற்றி சொல்லிட்டேன்.
நீயும் உன் பட்டமும். சரி போ, இப்போ என்ன நல்லா இருக்கு அவ்வளோதானே?
ஆமாம் மாலாக்கா, ரொம்ப சூப்பராக இருக்கு. எங்கள் கூட தானே சும்மா சுற்றிக்கிட்டு அலைவீங்க, எப்போ இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? நல்லா சூப்பராக பொரிச்சிருக்கீங்க. சிக்கன் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கு.
எனக்கு எங்க இதெல்லாம் செய்ய தெரியும்? நானே இன்னைக்கு தான் முத முதல்ல செய்தேன். எங்க அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. அதானே பார்த்தேன், டேஸ்ட் ஆண்டி செய்யற மாதிரியே இருக்கேன்னு நினைச்சேன். சரிடி, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போங்க. யாரையாவது போய் கூட்டு வாங்கடி. ஆளை கூட்டிட்டு வந்தா தானே வியாபாரம் நடக்கும். வாங்க வாங்க சைக்கோ செல்லத்தாயி வாங்க. ஆண்டி வாங்க வாங்க, சிக்கன் சாப்பிடுறீங்களா? என்னட்டி நடக்கீங்க? நடு ரோட்ல அடுப்பு போட்டு பொரிச்சிட்டு கிடக்கீங்க, என்ன செய்வீங்க? ஆண்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரம் பண்ணுதோம். சைக்கோ செல்லத்தாயக்கா, என்ன எங்க சிக்கன் வாசம் உங்க வீட்டு வரைக்கும் அடிச்சதோ? அப்படியே வாசம் உங்களை இழுத்துக்கிட்டே வந்திருக்கும்னு நினைக்கேன். அதான் இங்க நேரா வந்து நிக்கீங்க. ஒரு தட்டில் வச்சு தரட்டா, சாப்பிட்டு பாக்கீங்களா? ஆமா, பெரிய வாசம் அப்படியே என்னைய கயிறை கட்டி இழுத்துட்டு வந்துட்டு பாரு. இவ கடையில திங்க தான் நான் அப்படியே நேரா வந்தேன். நான் என் மவனை தேடி போய்கிட்டு இருக்கேன். நான் அது இல்லாம இந்த கடைகள் எல்லாம் சாப்பிட மாட்டேன் பார்த்துக்கோ, எனக்கு செட் ஆகாது. செல்லத்தாயக்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்க நல்லா சுத்தமா செய்வோம். நீங்க தைரியமா வாங்கி சாப்பிடலாம். சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனா சாப்பிட்டா செட் ஆகுமான்னு தெரியலையே.
அதெல்லாம் செட் ஆகும், தின்னு பார்த்தா தானே தெரியும். தின்னு பார்க்காமையே கதையை பேச வேண்டியது.
நெட்டச்சி சும்மா இரு. எப்படி பார்த்தாலும் இவங்க நம்ம சைக்கோ செல்லத்தாயி. சைக்கோ செல்லத்தாயக்கா, ஒரு ரெண்டு தட்டு போட்டு பார்சல் கட்டி தந்துடட்டா? ஒரு தட்டு எவ்வளோ போட்டு விற்கீங்க? நான் ரொம்ப துட்டெல்லாம் வச்சு விற்க மாட்டேன் சைக்கோ செல்லத்தாயக்கா. ஒரு தட்டு வெறும் ஐம்பது ரூபா தான். நம்ம ஊர் ஆளுக்க பார்த்தீங்களா, நம்ம கூட வச்சு விற்க முடியாது. பிறகு நாளை பின்ன மூஞ்சில முழிக்கணுமா இல்லையா? பிறகு மாலை ரொம்ப துட்டு வச்சு வித்துட்டா அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால நாங்கள் விலையை குறைச்சி தான் விற்போம். ஏன்னா நம்ம ஊர் ஆளுக்க நல்லா இருக்கணும்ல, நல்லா இருக்கணும், எல்லாரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும்தான் எங்கள் குறிக்கோள். ஆமா ஆண்டி, டூருக்கு போக காசு இல்லைன்னு ஒன்று நாங்கள் சிக்கன் கடையை போடல.
சரி டி, இவ்வளவு தூரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுதீங்க, அதனால நான் வாங்கிட்டு போறேன். ஒரு பார்சல் மட்டும் கட்டி கொடு, நானும் என் மவனும் சேர்ந்து திங்கும். நல்லா இருந்ததுன்னா பிறகு வாங்கிக்கிடுதேன். ஒன்று எப்படி காணும்? ரெண்டு பார்சல் கட்டுட்டா? வேண்டாம் டி, ரெண்டு பார்சல் வேண்டாம், கட்டுப்படி ஆகாது. ஒன்று மட்டும் கொடு, தின்னு பார்க்கேன். நல்லா இருந்தா நாளைக்கு வாரேன். சரி போங்க, உங்க தலையெழுத்தை யாரு மாற்ற முடியும்? வீட்டில் போய் சாப்பிட்டு பார்ப்பீங்க, நல்லா இருக்குன்னு மறுபடியும் ஓடி வருவீங்க பார்த்தீங்களா? அதுக்குள்ள இங்கே எல்லாம் காலியாகி நாங்கள் கடை எடுத்துட்டு போயிடுவோம். வந்து பார்த்தாலும் கிடைக்காது. இப்பவுமே வேணா வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா ஒரு பார்சல் மட்டும் தாரேன். ஏய் அப்பா, ரொம்ப தரப்பரமா பீத்திக்காதீங்கடி. நீங்க செஞ்சது எப்படி இருக்குன்னு நான் தின்னு பார்த்தா தானே தெரியும். போய் தின்னு பார்த்துட்டு வேணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணுதேன். சரி இந்தாங்க, வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. சூடா இருக்கும் போதே சாப்பிடுங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். சரி சரி குடு, போயிட்டு வாரேன். பழைய சோறுக்கு கூட்டுக்கு ஒன்றும் இல்லையேன்னு நினைச்சேன், வெறுங்கஞ்ச குடிக்கணுமேனு கவலையோட வந்துகிட்டு இருந்தேன். சரி இந்த கறியை கொண்டு வச்சுக்கிட்டு கூட்டிக்கிட்டு குடிச்சிட வேண்டியதான்.
சிம்ரன், கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போன பிறகு உனக்கும் தினம் பழைய சோறு தான் கிடைக்கும் போல.
பொங்குன சோறு மிச்சம் இருந்தா தானே பழைய சோறு போடுவாங்க. நான் தான் செஞ்சு முடிச்சோன்னே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேனே. எங்க வந்து யாருக்கிட்ட? அதானே நல்ல ஐடியா டி. சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சம் இருந்தா தானே பழைய சோறு. நம்ம தான் மிச்சம் வைக்க மாட்டோமே, நம்ம கிட்ட எங்க பழைய சோறு நிற்கும்? மாலாக்கா, நீங்க செஞ்சு கொடுத்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எனக்கு இன்னொரு தட்டு சாப்பிடணும் போல இருக்கு. பேசிக்கிட்டே இருக்காதீங்கடி, யாரையாவது போய் பிடிச்சிட்டு வாங்க. ஆள் வந்தாதான் வியாபாரம் நடக்கும். ஒரு தட்டு தானே வித்துருக்கு.
எங்க ரெண்டு பேரையும் கணக்கில் சேர்க்க மாட்டீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தட்டு தின்றுருக்கோம்ல. நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று, செல்லத்தாயக்கா ஒன்று, மொத்தம் மூணு தட்டு வித்துருக்கு.
சரி டி, நூற்றம்பது ரூபாய்க்கு தானே வித்துருக்கு. இன்னும் ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தேவைப்படுது. சீக்கிரம் போய் யாரையாவது பிடிச்சிட்டு வாங்க. இப்பந்தான் முந்நூறு ரூபாய்க்கு வியாபாரம் ஓடி இருக்கு. இன்னும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எப்போ விற்று முடிக்க? டூருக்கு போக வேற காசு கொடுக்கணுமே. எல்லாவளும் கொடுத்துருவாளுகளே, நான் தான் கடைசியில் கொடுப்போம் போல. சரி எப்போ கொடுத்தா என்ன, போறதுக்கு முன்னால கொடுத்தா போதும்ல. நம்மளுக்கும் இப்போ கைவசம் ஒரு தொழில் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் கடையை போட்டோம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியாது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு போடணும் போல. நாலஞ்சு நாளைக்கு கோழிக்கு என்ன செய்ய? பட்டம்மா பாட்டி வீட்டில் போய் தினம் கோழி ஆட்டையை போட முடியாது. பாட்டி இன்னைக்கே உஷாராகி கோழியெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிரும். நாளைக்கு எங்கே போக? துட்டு கொடுத்து கோழியை வாங்கலான்னு பார்த்தா நம்மளுக்கு கட்டுப்படியாகாது. இப்போ என்ன செய்ய? சரி பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நாள் இந்த கடையை போட்டுட்டு நாளைக்கு வேற பிசினஸை போட வேண்டியதான்.
ஐ வாசம் வாசம் வாசம், சூடான சுவையான சிக்கன் பொரிக்கிற வாசம். எண்ணெயில சிக்கன் வேகும் போது ஒரு வாசம் வருமே, அது சூப்பரா இருக்கும். என்னைய இழுத்துக்கிட்டு வந்துட்டு. ஏக்கா சிக்கன் நல்லா சுட சுட இருக்கோ, டேஸ்ட் அருமையா இருக்கும்னு நினைக்கேன். வாசம் அங்க வரைக்கும் அடிக்கிக்கா, நல்லா இருக்கும் போல.
வாசம் நல்லா தான் அடிக்கும், உனக்கெல்லாம் கிடையாது. தூர போயிரு.
என்னக்கா ஒரு கஸ்டமரை பார்த்து இப்படி எல்லாம் பேசுதீங்க? வியாபாரத்துக்கு தானே வச்சிருக்கீங்க. நான் வாங்கத்தான் வந்திருக்கேன், எனக்கும் ஒண்ணு தாங்க.
வாங்க வந்திருக்கியா? ஒரு தட்டை ஐம்பது ரூபா. துட்டு வச்சிருக்கியா?
அதெல்லாம் நிறைய இருக்குக்கா, சில்பா கொடுத்து விட்டுருக்கா. நீங்க கவலைப்படாதீங்க, தட்டுல போட்டு சிக்கனை தாங்க.
துட்டு இருக்கா? அப்ப சரி தாரேன் இரு.
சில்பா இப்பந்தான் வீட்டுல எனக்கு ஒரு ஐம்பது தோசை சுட்டு கொடுத்தா. அது காணலன்னு ஒரு நாலு தோசை கேட்டேன். அவளுக்கு என்ன கோபம் வந்துச்சோ தெரியல, விளக்கமாத்த கொண்டு என்னைய அடிச்சு விரட்டி விட்டுட்டா. பிறகு துட்டு எப்படி தருவா? சிக்கனுக்கு கொடுக்க துட்டுலாம் கிடையாது. சாப்பிட்டுட்டு எதையாவது ஒண்ணு சொல்லி ஏமாத்திட்டு போக வேண்டியதான். ஏக்கா சீக்கிரம் கொடுங்கக்கா, வயிறு ரொம்ப பசிக்கி தாங்க முடியல.
இருப்பா, வெந்துகிட்டு இருக்குல்ல, தாரேன், பறக்காத.
ஏக்கா அதான் ஒரு தட்டு நிறைய பொரிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதை தாங்களேன்.
எப்பா சோத்து மூட்டை, அது இருந்தாதான்ப்பா இது சிக்கன் கடைன்னு தெரியும். ஆளுக்கு அப்பந்தான் பார்த்துக்கிட்டு வருவாங்க. நீ அதை கேட்காத, அதுல வேற நிறைய இருக்கு, ஒரு அஞ்சு ஆறு தட்டு இருக்கும். உனக்கு வேற தாரேன் இரு.
அஞ்சு ஆறு தட்டு இருக்குமா? நல்லதா போச்சே. அப்படின்னா அதையே கொடுங்கக்கா, நான் சாப்பிட்டுட்டு துட்டு கொடுத்துருந்தேன்.
சரி, அதுவும் கரெக்டு தான், எனக்கும் மொத்தமாக வித்த மாதிரி இருக்கும். சரி இரு தாரேன்.
ஏக்கா டெய்லி கடை போடுவீங்களோ? நான் இந்த பக்கம் தினம் வருவேனே, பார்த்ததே கிடையாது.
இல்லைப்பா, தெனம்லாம் போடலை, இன்னைக்கு தான் முத முதல்ல போட்டிருக்கோம்.
அதானே கேட்கேன், தினம் இந்த வழியா தான் நான் வருவேன், நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு புதுசா இருக்கேன்னு பார்க்கேன், அதனாலதான் கேட்டேன்.
சரிப்பா, கஸ்டமர் வர நேரத்தில் வளவளன்னு பேசிக்கிட்டு நிற்காத, வியாபாரம் கெட்டு போகும். சீக்கிரம் தின்னுட்டு துட்டை கொடுத்துட்டு போ.
ஆ சரிக்கா, சாப்பிடுதேன் இருங்க. லபக் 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 லபக்.
என்ன இவ வாத்து மாதிரி தட்டுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு திங்கான்? எப்படி தின்னா நமக்கு என்ன? ஆறு தட்டு கொடுத்துருக்கோம், முந்நூறுரூவா வந்தா சரி.
ஓ
சாப்பிட்டு முடிச்சிட்டியாப்பா? ஏப்பம் விடுறதே ஒரு தினுசா இருக்கு.
ஆமாக்கா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா வயிறு தான் நிறையல. இன்னும் கொஞ்சம் தாரீங்களா?
உனக்கு நூறு கிலோ கொடுத்தாலும் காணாது. முதல்ல தின்னதுக்கு துட்டு எடு.
ஏக்கா இந்தாங்கக்கா, தட்டுலாம் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
தட்டை திங்க முடிஞ்சா அதையும் சேர்த்து தின்றுப்பல்ல, துட்டு எடு.
ஏக்கா உங்க சிக்கன் நல்லா இருந்துச்சுக்கா, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. என்ன மசாலா எல்லாம் போட்டீங்கன்னு சொல்லுங்களேன். சில்பாட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல செஞ்சு தருவா. அப்படின்னா நிறைய திங்கலாம்ல.
ஏல கோவத்தை கிளப்பாத, ஒழுங்கா தின்னதுக்கு துட்டை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு.
சரிக்கா, நீங்க வியாபாரத்தை பாருங்க, நான் என்னன்னா உங்களுக்கு தொல்லையா இருக்கும். நான் போயிட்டு வரேன் என்ன?
துட்டை கேட்டா போயிட்டு வரேங்க, ஒழுங்கா துட்டை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு.
ஏக்கா துட்டுலாம் கிடையாது, நாளைக்கு தாரேன் என்ன?
நாளைக்கு தாரியா? இன்னைக்கு தின்னதுக்கு இன்னைக்கு துட்டை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு, இல்லைன்னா கரண்டியை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
மண்டையை வேணா உடச்சுக்கோங்கக்கா, துட்டு இல்ல.
உன்னைய நம்பி ஆறு தட்டு சிக்கனை கொடுத்தது ஏன் தப்பு தான். இப்ப துட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
துட்டு தான் இல்லையே, எப்படி கொடுக்க முடியும்?
உன்னைய பத்தி தெரிஞ்சும் தட்டு நிறைய இருக்கிற சிக்கனை பூரா உனக்கு அள்ளி கொடுத்தேன் பத்தியா? என்னைய செருப்பாலேயே அடிக்கணும்.
ஏக்கா உங்க காலில் செருப்பு இல்ல பாருங்க, மறந்து போய் சொல்லிட்டீங்க போல. நான் வேணா செருப்பு தரட்டா? நல்லா ஷூ போட்டிருக்கேங்க்கா, தந்தா நல்லா இருக்கும். அடிச்சுக்கிட்டீங்களா?
என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத, நீ ஒழுங்கு இந்த இடத்த விட்டு போயிரு. என் துட்டை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நான் சில்பாட்டை போய் சொல்லி வாங்கிக்கிடுதேன்.
வேண்டாம் வேண்டாம், சில்பாட்டெல்லாம் போய் சொல்லாதீங்க. அவட்ட சொன்ன என்னைய அடிப்பா, பிறகு சோறு போட மாட்டா, சண்டைக்கு வருவா.
அவளை பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வந்து இங்க ஓசியில திங்க? இரு, இப்ப போய் சில்பாட்டை சொல்லி கொடுத்து உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
ரொம்ப பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் சட்டியோட தூக்கிட்டு ஓடிடுவேன். அதுல கொஞ்சம் சிக்கன் வெந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதையும் சேர்த்து தின்றுவேன்.
போய் தொலை, உன் துட்டை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
நாளைக்கு வரேன்க்கா, நல்லா நிறைய சிக்கன் பொரிச்சு வைங்க என்ன, இது காணவே இல்லை. வயிறே நிறைய மடக்கி ரேஷன் கடையில சில்பா இருப்பா, போய் அப்படியே ஒரு ரெண்டு மூட்டை கோதுமை தின்னுட்டு போனாதான் வயிறு நிறையும்.
சீ, இப்படி ஏமாந்து போயிட்டேனே. இந்த பயலை பத்தி தெரிஞ்சும்ல இவனுக்கு ஆறு தட்டு சிக்கன் அள்ளி கொடுத்துட்டேன். மலை பாம்பு முழுங்குற மாதிரி நல்லா முழுங்கிட்டு இப்ப ரெண்டு மூட்டை கோதுமையை வேற திங்கணும்ட்டு போறானே. சிக்கனை திங்க ஆளை கூட்டிட்டு வாங்கடின்னு ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டா ரெண்டு பேரும் எங்க போய் தொலைஞ்சாளுகன்னு தெரியலையே. இவளுகளையும் காணும், சிக்கன் திங்க ஆளையும் காணும். என்ன செஞ்சிருப்பாளுக? பேசாம வீட்டுல போய் உட்காந்து ஐபிஎல் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காளுகளோ? இவளுக செஞ்சாலும் செய்வாளுகளே. நாம மட்டும் இப்படி அனாமத்தா நடு ரோட்ல உட்காந்து சிக்கன் பொரிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பேசாம அடுப்பை தூக்கி தலையில வச்சுட்டு நம்மளும் வீட்டுக்கு கிளம்பிடுவோமா? ஆஹா, கோழி திங்க ஒரு ஆடு சிக்கிட்டு.
ஆஹா, நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல வேட்டை தான்.
ராதா வா வா, என்ன இந்த பக்கம்?
ஒரே வாசமா அடிக்கேன்னு பார்த்தேன். கடை போட்டிருக்கியாக்கும்?
ஆமா ராதா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை. சாப்பிடுதியா?
சாப்பிடலாமே. எவ்வளவு விலை?
விலை ரொம்ப கம்மி தான், வெறும் ஐம்பது ரூபா தான்.
என்னது ஐம்பது ரூபாயா? அந்த மொக்கு கடையில சிக்கன் போட்டு விக்கா அவன் நாற்பது ரூபாய்க்கு தாரா, நீ என்ன ஐம்பது ரூபாங்க?
அந்த முக்கு கடைக்காரன் எலும்பு தோலுமா போட்டு விற்பான். நான் என்ன அப்படியே விற்கேன்? என் கறியை தின்னு பாரு எவ்வளோ நல்லா இருக்குன்னு. போன்லெஸ் கறி, ஒரு எலும்பு கூட இருக்காது, எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும்.
சரி சரி, அந்த கதையெல்லாம் பேசாத. ரெண்டு தட்டு ஐம்பது ரூபான்னு போட்டு பார்சல் கட்டு.
ரெண்டு தட்டு ஐம்பது ரூபாயா? அதெல்லாம் தர முடியாது, அதெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது. வேணா சொல்லு, ரெண்டு தட்டு நூறுரூவா கெட்டி தாரேன், இல்லைன்னா போய்கிட்டே இரு.
சரி சரி, கோவப்படாத. ஒரு தட்டு குடு, தின்னு பாக்கேன். அதுக்கு பிறகு பார்சல் கேக்கேன்.
ஆ சரி, கொடுக்கேன் இரு. சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும்.
ஆ பாக்கேன் பாக்கேன். M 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 M.
என்ன ராதா, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன வியாபாரம் நடக்கு?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை போட்டிருக்கோம், நீயும் சாப்பிடுதியா?
அப்படியா? ஓசிலே சிக்கன் தரீங்க, எனக்கும் ஒரு தட்டு தாங்க, தின்னு பாக்கேன்.
ஆமா, உனக்கு ஓசியில சிக்கன் பொரிச்சு கொண்டு வந்து நடு ரோட்டில் வச்சு கொடுக்கணும்னு எனக்கு வேண்டுதல் பாரு. ஒரு தட்டு ஐம்பது ரூபா, வேணா தின்னு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
ஏ அப்பா, ஐம்பது ரூபாயா? பகல் கொள்ளையால இருக்கு.
எலும்பே இல்லாம தாரேன், எத்தனை துண்டு தந்திருக்கேன்னு பாரு. ஒரு தட்டு நிறைய வச்சு தாரேன். ஐம்பது ரூபாங்கிறது குறைதான், நூறுரூவா போடணும். சரி, நம்ம ஊர் ஆட்களா இருக்கீங்களேன்னு ஐம்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கேன்.
அது எப்படி? அப்ப டேஸ்ட் நல்லா இருக்காது. சும்மா உன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு மசாலாவை போட்டு கிண்டி வச்சிருப்ப.
அதான் உன் உயிர் தோழி கோழியை தின்னுக்கிட்டு இருக்கால, அவட்டையே கேளு.
ராதா, இவ சொல்றது உண்மையா? டேஸ்ட் நல்லா இருக்கா? ஆமா செல்வி, ரொம்ப நல்லா இருக்கு. டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கு. சிக்கனும் நல்ல மொறு மொறுன்னு நல்ல அருமையா இருக்கு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கு. எப்படி தான் செஞ்சான்னு தெரியல, இவ்வளவு நல்லா செஞ்சிருக்கா. இங்க பாரு ராதா, நான் சொல்றது கேளு. உண்மையாவே நல்லா இருந்தா கூட நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இல்ல, கேவலமா இருக்கு, சிக்கன் வேகவே இல்ல, மசால் வாடை அடிக்கி அப்படி இப்படின்னு ஏதாட்டும் ஒண்ணு சொல்லணும். அப்பந்தான் அவட்ட துட்டு கொடுக்காம ஏமாத்திட்டு போக முடியும். அப்படியா சொல்லுதே? ஆமா ராதா, ஒரு தட்டு ஐம்பது ரூபா சொல்லுதா. நம்ம ஒண்ணு தின்னா நம்மளுக்கு காணாது. நல்லா வேற இருக்குன்னு நீ சொல்லிட்டியா, நிறைய தின்றுவோம். அப்புறம் தின்னுட்டு துட்டு கொடுக்க முடியுமா? நம்ம ஏமாத்திட்டு தான் போகணும். சரி சரி, நீ சொல்ற ஐடியா தான் கரெக்ட். சிக்கன் வேற நல்லா இருக்கு. நம்ம வேணுங்கிறத வாங்கி தின்னுட்டு கடைசியில இவகிட்ட ஒரு சண்டையை போட்டுட்டு போயிருவோம். தனியா தானே இருக்கா. அப்ப நான் இரு, எனக்கும் ஒரு தட்டு கேட்க, நானும் வாங்கிருவேன், தின்னுக்கிட்டே பேசுவோம். சரி, எனக்கும் ஒரு தட்டு கொடு, நானும் தின்னு பாக்கேன்.
ஆ சரி, இரு தாரேன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. பார்சல் எதுவும் வேணா சொல்லுங்க, கெட்டி வைக்கேன்.
சாப்பிடுதோம் சாப்பிடுதோம், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுதோம்.
போனவளுக்கு எங்க போனாளுகன்னு தெரியல. ஆளை வேற ரொம்ப நேரமா காணும். எப்படி தனியா இவளுகளை வச்சு சமாளிக்கன்னு தெரியலையே.
M M M M M M M M M M. ஆ, போயிட்டு வரட்டுமா?
நூறு ரூபாய் எடுங்கடி.
நூறு ரூபாயா? எதுக்கு நூறு ரூபா கேட்க?
என்னது, எதுக்கு நூறு ரூபாயா? ரெண்டு பேரும் கோழி சோத்த முழுங்குற மாதிரி கோழியை லவக்கு லவக்குன்னு முழுங்குனீங்கல்ல, அதுக்கு தான் கேட்கேன். ஆளுக்கு ஐம்பது ரூபா. ஒழுங்கா நூறு ரூபாய் கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்க.
நாங்க எதுக்குமா உனக்கு நூறு ரூபா தரணும்? கெட்டு போன கோழியை கொடுத்து எங்க ரெண்டு பேரையும் கொல்ல பார்த்தல, அந்த குற்றத்துக்காக நீ தான் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு லட்சம் ரூபா தரணும். ஆளுக்கு ஒரு லட்சம். தாரியா இல்ல ஜெயிலுக்கு போறியா? அதானே, ஒரு லட்சம் ரூபாய் எப்ப தரப்போற? கேஷா தாரியா செக்கா தாரியா? கேஷாவே கொடுத்துரு, அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
கேசு வேணுமா கேசு? இருக்கிற கோழியை பூரா முழுங்கிட்டு என்னைய ஜெயிலுக்கு அனுப்ப திட்டம் வேற போடுதீங்களா?
நீ நல்ல பொருளை கொடுத்திருந்தீன்னா நாங்க ஏன் உன் கூட சண்டைக்கு வர போறோம்? நீ எங்கேயோ கெட்டு போய் குப்பையில போட்டிருந்த கோழியெல்லாம் அள்ளி கொண்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு பொரிச்சு வித்துக்கிட்டு இருக்க, ஊர்க்காரங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க, எங்களையும் ஏமாத்திரலான்னு பாத்தியோ? எம்மா, எனக்கு வயிறு வலிக்கே. நீ கெட்டு போன கோழியை கொடுத்ததுனாலதான் எனக்கு வயிறு வலி வந்திருக்கு. இப்ப ஆஸ்பத்திரிக்கு போகணும் போலயே. அவன் எத்தனை லட்சம் கேட்பான்னு தெரியலையே. அந்த வழுக்க மண்டை டாக்டர் வேற லட்ச லட்சமால கேட்பான்.
வயிறு வலிக்கா? அது எப்படி நின்னுகிட்டு இருக்கும்போதே திடீர்னு வயிறு வலி வந்துருமோ?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். நீ கொடுத்த சிக்கனை தின்னதுக்கு பிறகுதான் இவளுக்கு இப்படி ஆயிருக்கு. ராதா, ஒன்னும் கவலைப்படாதஎன்ன, நான் உன்னை எப்படியாவது காப்பாத்திருந்தேன். உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இருக்காதுன்னு நினைக்கேன். வா, உடனே ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
வயிறு வலிக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போவாதீங்கடி. ரெண்டு பேரும் மண்டை உடைஞ்சு ரத்தம் வருதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போங்க.
யாத்தே, மண்டை போச்சே. மாலா மாலா அடிக்காத மாலா, விட்டுரு மாலா, தெரியாம சொல்லிட்டேன், உன் துட்டு கொடுத்துருதேன்.
பொய் சொல்லுதியா பொய்? நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு முதல்ல முழுங்குனல்ல. இந்த செல்வி வந்த பிறகுதானே ரெண்டு பேரும் பேசிட்டு திட்டம் போட்டீங்க.
ஆமா ஆமா, செல்விதான் ஐடியா கொடுத்தா.
தெரியும்டி, நீ தான் இதெல்லாம் செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். இரு வாரேன்.
எம்மாடி, இதுக்கு மேல நம்ம இங்க நிக்க கூடாது, ஒரே ஓட்டமா ஓடிரணும். யாத்தே, மண்டைய உடைச்சிட்டாளே.
லட்சுமி அக்கா மாதிரி பஞ்சாயத்தை கூட்டிட்டு பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? பல்ல தட்டிடுவேன். ஒழுங்கு தின்னதுக்கு துட்டு கொடுத்துட்டு போங்க. எப்பா, இவளுக்கு ரெண்டு பேரையும் சமாளிச்சு துட்டை புடுங்கி அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் நைட்டே. போனவளுக்கு ரெண்டு பேரும் ஒரே போக்கா போயிட்டாளுகளே, எங்க போய் தொலைஞ்சாளுக?
மாலாக்கா, நாங்க வந்துட்டோம்.
அடியே என்னடி தாத்தாவை சேர்ல போட்டு தூக்கிட்டு வரீங்க? செத்துட்டாரா? சாவல, உயிர் கிடக்கு. என்னடி சொல்லுதீங்க? உயிர் கிடக்கா? இறக்கி வைங்க பாப்போம்.
உயிர் போறதுக்குள்ள நம்ம கடை சிக்கனை சாப்பிட்றணும்னு ஓடி வந்திருக்காரு.
தாத்தா அவ்வளவு அவசரமா கேட்டிருந்தா நானே கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
அடியே, உங்களுக்கெல்லாம் வர வர கொழுப்பு ஓவரா போயிட்டு ஒரு மனுஷனை வீட்டுல நிம்மதியா உட்கார விடுதீங்களா? இப்படி சேரோட கடத்திட்டு வந்திருக்கீங்க.
கடத்திட்டு வந்திருக்கம்மா. அப்ப ஏன் சிக்கன் வாசம் உங்களை இழுத்துட்டு வரலையா?
வர வர ஊருக்குள்ள உங்க அட்டூழியம் தாங்க முடிய மாட்டேக்கி.
ஒழுங்கா கூப்பிடும் போதே வந்திருந்தா நாங்க எதுக்கு தூக்கிட்டு வர போறோம்?
நீ கூப்பிட்ட உடனே வரலன்னா சேரோட தூக்கிட்டு வருவியோ?
எல்லாம் உங்க நல்லதுக்காண்டி தான் தூக்கிட்டு வந்தேன்.
ஒரு மனுஷனை வீட்டுல இருந்து சேரோட கடத்திட்டு வர்றது என்னது நல்லதுக்கு? ஆ, இல்ல என்னது நல்லதுக்குன்னு கேக்கேன்.
சிக்கன் ஆறி போயிரும்ல, நல்லா சுட சுட சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். அதான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன், வரவே மடக்கீரு. அது ஆறிடக்கூடாதுன்னு உங்களை தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். சீக்கிரம் சாப்பிடுங்க.
இங்க பாரு, ஏற்கனவே ஒரு தடவை மங்கம்மாவும் இவளும் சேர்ந்துக்கிட்டு மீன் கடை போடுதேன்னு இப்படிதான் என்னைய சேரோட தூக்கிட்டு வந்தாளுக. ஆ, அப்போ மங்கம்மாக்காண்டி பொறுத்துக்கிட்டேன், மீனை தின்னுட்டு போயிட்டேன். இப்போ பொறுக்க மாட்டேன். உங்களை எல்லாரையும் இன்னைக்கு அடி வெளுக்காம விடவும் போறதில்ல.
தாத்தா தாத்தா அவளை விட்டுருங்க தாத்தா, அவ மாசமா இருக்கா.
அப்பனா அவளுக்கு பதிலா நீ அடி வாங்குதியா?
வேண்டாம் தாத்தா, அடி வாங்குற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை. தயவு செஞ்சு எங்க சிக்கனை மட்டும் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் திங்கெல்லாம் பல்லு கிடையாது, தூரப்போ.
எங்க சிக்கன் திங்க பல்லே தேவையில்லை, வாயில போட்டா வழுக்கிக்கிட்டு உள்ள போயிரும்.
வழுக்கிக்கிட்டு உள்ள போறதுக்கு அது என்ன அல்வாவா?
இல்ல பொக்கவாய் தாத்தா, அல்வா மாதிரி தான் இருக்கும். எங்க சிக்கன் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சுவையா சூப்பரா எலும்பு இல்லாம நல்லா அழகா செஞ்சிருக்காங்க. ஒன்னே ஒன்று சாப்பிட்டு பாருங்களேன்.
ஒழுங்கா மரியாதையா என்னை எப்படி சேரோட தூக்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரியே தூக்கி கொண்டு போய் வீட்டுல விட்டுருங்க.
சரி முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே சேரோட தூக்கி கொண்டு வீட்டில் போட்டுருந்தோம்.
சாப்பிட முடியாது, ஒழுங்கா என்னை கொண்டு வீட்டுல விடு.
பொக்கவாய் தாத்தா, எங்க அத்தை உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசுனாங்க. முருகேசன் உடனே வருவான், அவன் வந்து உங்க கடையில நல்ல வியாபாரம் பண்ணுவான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நீங்க என்னடானா கேட்கவே மாட்டேக்கிறே.
என்ன சொல்லுத? மங்கம்மா சொன்னாளா?
ஆமா, கடையை வைக்கிறதுக்கு முன்னாலே சொன்னாங்களே, முருகேசன் தான் உனக்கு முதல் கஸ்டமரா வருவான் பாரு, அவன் நல்லா எல்லா வியாபாரத்தையும் முடிச்சு விட்டுருவான், நல்லா அழகா சிக்கன் வாங்கிட்டு போவான், நல்லா சாப்பிடுவான், அவனுக்கு பல்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்களே, அதெல்லாம் பொய்யா கோபால்?
மங்கம்மாவே சொல்லிட்டாளா? அப்பன்னா அதெல்லாம் பொய் கிடையாது. நீ குடு, எத்தனை தட்டுனாலும் குடு, நான் திங்க.
அப்படி வாங்க வலிக்கு, இந்தாங்க புடிங்க.
மங்கம்மா பேரை சொன்னாதான் வேலை நடக்கும் போல.
மங்கம்மா என்னைய பத்தி வேற என்னெல்லாம் சொன்னா?
முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்ட பிறகு பேசுவோம்.
ஆ ஆட்டும் ஆட்டும், சாப்பிடுதே. பல்லே இல்லையே, இந்த சிக்கனை பூரா எப்படி திங்க? வீட்டில் பட்டம்மா நம்மளுக்கு சிக்கனே கொடுக்க மாட்டா, ஒரே கஞ்சி வச்சு கொடுப்பா, இல்லைன்னா சோறு கீறு தருவா. இந்த சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆயிட்டே, பல்லு போயிட்டு இப்போ எப்படி திங்க? சரி, மங்கம்மா வேற சொல்லிட்டால, அதனால சாப்பிடாம இருக்க முடியாது. கோழி முழுங்குற மாதிரி முழுங்கிருவோம். M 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 M.
நல்லா இருக்கா? உங்க மங்கம்மா தான் மசாலாம் போட்டு கிண்டி கொடுத்தாங்க.
அதான் நல்லா இருக்கு. M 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 M.
தாத்தா ஒரு தட்டு சிக்கன் ஐம்பது ரூபா.
ஆ தாரேன் தாரேன், நல்லா இருந்துச்சுமா, இரு தாரேன். இந்தா துட்டப்புடி.
ஆ கொடுங்க தாத்தா.
மங்கம்மா என்னைய பத்தி வேற என்னெல்லாம் சொன்னா?
வேண்டாம் தாத்தா, அதெல்லாம் சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க.
சொல்லு, ஏன் மங்கம்மா என்னைய பத்தி என்ன சொன்னான்னு எனக்கு தெரிய வேண்டாமா? சொல்லுடி, கேட்டுட்டு போறேன்.
சொன்ன கேளுங்க தாத்தா, வீட்டுக்கு போய் சேருங்க.
இல்ல நீ சொன்னாதான் இப்ப நான் போவேன்.
நான் சொல்லுதேன் கேளுங்க.
ஆ சொல்லு சொல்லு, நீயாவது சொல்லு.
அத்தை பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, யாரை வேணாலும் கடைக்கு கூப்பிடுங்கடி, ஆனால் அந்த முருகேசனை மட்டும் கூப்பிட்றாதீங்க. ஏன்னா அவன் ஒரு பல்லு போன பழைய கிழவன், அவனுக்கு சிக்கன்லாம் திங்க முடியாது. பாயாசத்தை டம்ளரில் ஊற்றி கொடுத்தா கூட ஒழுங்கா குடிக்க தெரியாது. ஏன்னா அவனுக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இப்போ அப்போன்னு இழுத்துட்டு கிடக்கான். நீங்கள் வேற என்னத்தையாவது கொடுத்து அவனை போட்டு தள்ளிடாதீங்க, பிறகு கடை முன்னாலே செத்து கிடப்பான் அப்படின்னு சொன்னாங்க.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகம் ஏனடி?
இதுக்கு தான் முதல்லயே கேட்காதீங்க சொல்ல மாட்டோம்னு சொன்னேன். சொல்லு சொல்லுன்னு கேட்டீங்க. இப்போ பாத்தீங்களா எப்படி ஆயிட்டீங்கன்னு? மனசுக்குள்ள பெரிய திருமலை விஜய்னு நினப்பு.